அண்ணா வந்திருக்கார், கதைப்பார்.
வணக்கம் வணக்கம். இதில் நிற்கிற அனைத்து அஹ், இனிய அஹ், நண்பர்களுக்கும் உள்ளங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் ரகுராமன்.
அஹ், ம், என்னென்று சொல்றது, இன்றைக்கு அர்ச்சுனாக்கு இது ஒரு பெரிய ஒரு போர்க்களம். எதிரி எந்த பக்கம் இருக்கிறான்னு தெரியாமல் முழு பேரையும் இன்றைக்கு இந்த எங்களை இனத்துக்கு எதிராக நிற்கணும்ன்றதான் உண்மைத்தன்மை. ஒரு அஹ், ஒரு பாராளுமன்றத்துல இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு எங்களோட சமூகம் ஒரு மதிப்புமிக்க ஆஹ், பாராளுமன்ற உறுப்பினர்களை இனம் கண்டு விட்டிருக்குது. ஓகே, புதிய அரசாங்கம், அந்த அரசாங்கத்தின் கொள்கைகள் எங்களோட மக்களுக்கு இது ஒன்று செய்வினம் என்ற சிந்தனையோட உருவாக்கி விட்டிருக்குது. அதுலேயும் இன்றைக்கு ஆஹ், ஒரு சிறப்பு அஹ், தெரிவில அஹ், சந்திரசேகரன் அவர்கள் வந்திருக்கிறார். ஓகே, அவர்கள் ஒரு நம்பிக்கை இருந்த சமூகத்துக்கு ஒரு ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு அனுபவமானவர், வயது முதிர்ந்தவர், எல்லாரையும் சரியான முறையில கையாண்டு இந்த சமூகத்தை சரியா வழிநடத்தி கொண்டு போவார் என்ற ஒரு நம்பிக்கையை இந்த சமூகம் ஏற்படுத்தி இருந்தது. அனுராண்ட வருகையும் அதனூடாக பிரதேச சபை கூட்டங்கள் நடந்த விஷயங்களும் அதுல அவர் கையாண்டு கொண்ட விதங்களும் சமூகத்துல ஆளுமை இல்லாத ஒரு அவர் என்றதை தெரிவு செய்த சொல்ல சொல்லப்படுற அதே நேரத்துல வந்து சரி சமூகத்துல ஒரு நடுநிலையா நின்று இந்த சமூகத்தின் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய ஒரு ஒரு நபராக இருப்பார், நடுநிலையாக இருப்பார் என்ற ஒரு சிந்தனை இருந்தது. ஆனால் நேற்றைய அவருடைய பாராளுமன்ற உரையும் அந்த உரையில நடந்து கொண்ட விதங்களும் அந்த நு நுரைந்த வார்த்தை பிரயோகங்களும் இந்த சமூகத்துக்கு ஒரு நல்ல தெளிவை கொடுத்திருக்குது. இந்த சமூகத்துக்கு இந்த அரசாங்கம் எதுவுமே செய்ய போறேல, எதையுமே செய்ய முடியாது. இவர்கள் எங்களை அதாவது தமிழ் மக்களின் பலவீனத்தை பலமாக பயன்படுத்தி கொண்டு உள்ளுக்குள்ள வந்துட்டு இன்றைக்கு அவர்கள் தங்களுடைய முகத்தை பாராளுமன்றத்திலே காட்டியிருக்கின்றார்கள். உண்மையிலேயே அது ஒரு அருவரு அருவருக்கத்தக்க ஒரு செயல். அவருடைய அந்த வசனங்களும் நாங்கள் விரட்டினா நீங்க ஓடுறதுக்கு இடம் இருக்கான்ற அந்த சொற்பிரயோகங்களும் உண்மையிலேயே இந்த அரசாங்கம் இனிவரும் காலங்கள்ல என்ன செய்ய போகுது, எப்படியான ஒரு தடைகளை அர்ச்சனாக்கு கொடுக்க போகுது, இந்த மக்களுக்கு எப்படியான விடயங்களை செய்ய போகுன்றதுக்கான சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. இனி நாங்கள் நீண்ட நாளாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம், எங்களோட சமூகம் இன்றைக்கு ஓரளவு சிந்திச்சு கொண்டிருக்குது. இந்த பேச்சுக்கள் இந்த பேச்சு தன்மைகளை புரிந்து கொண்டு மாற்றங்களை உருவாக்கியானால் நீங்கள் திரும்பவும் திரும்பவும் பிரதேச சபையிலும் சரி மாகாண சபையிலும் சரி இதே கட்சிக்கு தான் வாக்களிக்க போறீங்க என்று இருக்கின்ற இந்த இளைஞர் சமூகம் உணர்ச்சிக்கு அடிமைப்படாதீங்கோ.
Rudy, can you hear me?
தமிழன் உணர்ச்சிக்கானவன். அந்த உணர்ச்சி தான் எங்களுக்கு நாற்பத்தி நாலாயிரம் மாவீரர்களுக்கு விதையாகி போனதுக்கு காரணம். ஆனால் அந்த உணர்ச்சி தவறான பாதையிலே போகக்கூடாது.
இனி இந்த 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 உணர்ச்சி என்றது தவறான பாதையில செல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு என்று சொன்னால் தேசிய அரசாங்கம் என்ற ஒன்றை நம்பி நாங்கள் படுமுட்டாள்தனமாக அவர்களுக்கு பின்னால் நிற்கிறோம். இதை புரிந்து கொண்டு இன்றைக்கும் பாருங்கோ, புத்த விகாரை இடிக்கப்பட்டது, இடிக்கப்பட வேண்டும் என்றதுல மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஏனென்றால் அது ஒரு தனிநபருடைய காணி. ஆனால் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் போய் கதைச்சிருக்கிற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இந்த காணி, இந்த புத்த விகாரை உடைக்கப்படும் என்ற ஒரு வசனத்தை ஏன் சொல்லாமல் காணி வழங்கப்படும் என்ற வசனத்தை சொல்லியிருக்கிறார்? ஏனென்றால் அந்த இடத்துல அந்த வசனத்தை அவர் சொன்னால் நிச்சயமாக அவருக்கு எதிராக அன்றைய சிங்கள மக்களும் பாராளுமன்றத்தில் பெரும் எதிர்ப்புகளும் உருவாகும் என்றதை புரிஞ்சு கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய நயவஞ்சகத்தன்மையை யாழ்ப்பாண மக்கள்கிட்ட என்ன வித விடயத்தை கதைக்கணுன்றதுல மாற்று எண்ணங்களும் பாராளுமன்றத்துல என்ன விடயத்தை கதைக்கணுன்றதுக்கு மாற்று எண்ணங்களும் கொண்ட ஒரு கட்சியாகத்தான் இருக்குது. இன்றைக்கு இந்த கட்சியினுடைய சில்லறத்தனமான செயற்பாடுகள் தான் அர்ச்சுனா மீது ஒரு பெரிய சேரை பூசி அவரை இந்த பாராளுமன்ற பதவியிலிருந்து இறக்க இறக்க வேண்டும், மக்கள் மத்தியிலிருந்து அவருக்கான தனித்துவத்தை உடைக்க வேண்டும், அவரது அரசியல் பாதையை சரியான முறையில் செப்பனிட்டு செய்கிறதுக்கு அனுமதியை வழங்கக்கூடாதுன்ற ஒரு சிந்தனையை உருவாக்கி இன்றைக்கு மக்கள் மத்தியில பெரும் ஒரு எண்ண எண்ண எண்ணத்தை உருவாக்கினோம் இவ தேசியத்துக்கு எதிரானவர் என்று. எங்களோட சமூகம் ஒன்றை மட்டும் புரிஞ்சு கொள்ள வேணும். தேசியம் என்ற விஷயத்துல நாங்கள் தெளிவா இருக்கிறோம். அது காலம் கடந்துதான் அதுக்கான பயன்கள், அது நடக்குமா நடக்காதா, நாங்கள் பலமா இருந்து கொண்டு அதை தீர்மானிக்கலாம். ஆனால் இன்றைக்கு பாருங்க, ஒரு நாங்கள் நேற்றும் சொல்லியிருந்த நாங்கள் சரி ஒரு விகாரை கட்டப்பட்டிருக்கிறது, அந்த விகாரை ஒரு ஏக்கர் காணி கட்டப்பட்டிருந்தால் சரி ஒன்றரை ஏக்கர் காணியை வச்சுக்கொண்டு மிச்ச காணியை கொடுப்போம், கொடுக்க வேணும் மக்களுக்கு ஒரு தீர்வை முன்வைக்கலாம் என்ற ஒரு எண்ணத்தை சொல்லியிருந்தால் இன்றைக்கு ஒரு புத்தவிக்கு சொல்றார் மிச்ச காணிகளை நாங்கள் கொடுக்க மாட்டோம், இந்த இடத்துலயா போய் நாங்கள் இடிக்க போறோம், இந்த இடத்துலயா வந்து அரசாங்கத்தை அரசாங்கம் போய் இடிச்சு உங்களுக்கு காணியை தரப்போகுது. அப்ப ஒரு புக்கு புத்தவிக்கு சொல்றாரு என்ன, இல்லை அது முரணான முறையில கட்டப்பட்டிருக்குது, அந்த ஆலயம் அந்த இடத்துல இருக்கிறதுக்கு அந்த வேண்டிய அவசியமே இல்லை என்று. இன்னொரு புத்தவிக்கு சொல்றாரு என்ன, இல்ல அந்த காணி அதை சுற்றி வட்ட உள்ள இடம் முழுக்க இது எங்களுக்கு புத்த புத்த மதத்துக்குரியது, எங்கட சமயத்துக்கான ஏனைய கட்டிடங்களை கட்டுவதற்கு அந்த இடம் தேவை என்று. அப்ப இது ஒன்று, இந்த இந்த விஷயம் என்று விஷயத்தை எப்படி கையாள போகின்றோம், இதுக்கான மாற்று வழி என்ன செய்ய போகின்றோம் என்றால் நிச்சயமாக இது இருந்து கூடி கருத்தி தீர்மானிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். மக்களிட பிரச்சனைகளையும் கேட்டு ஏனைய காணிகளையும் ஒதுக்கப்பட்டு ஒரு நிர்வாக குழு அமைக்கப்பட்டு அதனூடாக ஒரு தீர்வை காணக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கினால்தான் இந்த பிரச்சனை முடிவுக்கு கொண்டு வரப்படும். இல்லையோ காலங்காலமாக எங்கட சந்ததி முடிஞ்சு அடுத்த சந்ததியத்தையும் இந்த பிரச்சனையை நான் கொடுத்துட்டு தான் போக போறோம்.
வழக்குக்கு போக வேணும், வழக்கு விடயங்களை பார்க்க வேணும். அதுக்காகவே அர்ச்சுனா நீண்ட பயணங்களை மேற்கொள்ள வேண்டி கிடக்குது. இதுக்கு அப்பால் இன்றைக்கு அனைத்து கட்சிகளும் அனைத்து எண்ணங்களும் யாருக்கு எதிராக இருக்குன்னு சொன்னால், அர்ச்சுனான்ற ஒரு ஆளுக்கு எதிராக இருக்குன்னு சொன்னால் என்ன காரணம்? ஆர் சரி ஆர் தவறு? இந்த கேள்வியை நாங்கள் நிச்சயமாக கேட்டுத்தான் ஆகணும். எங்களோட மனதில் நாங்கள் தவறானவர் பக்கம் நிற்க முடியாது. அர்ச்சுனா தவறு முடிவுக்கு நாங்கள் வருவோமாக இருந்தால் நாங்கள் அவற்றை பக்கம் நிற்க இயலாது. அப்ப எண்ணங்கள் தான் செயற் செயற்திட்டங்கள் ஆகின்றது. அந்த எண்ணங்களை வச்சு தான் தவறானது பிழையானது அதை நாங்கள் முடிவெடுக்க வேண்டிய கட்டம் இருக்குது. அப்ப இன்றைக்கு அரசியல் கட்சிகள்ல இருந்து பாராளுமன்ற உறுப்பினர் எண்ணத்துல இருக்கிறபடியாத்தான் இன்றைக்கு அவர்களால் அர்ச்சனாவை எதிர்க்க வேண்டி கிடக்குது. அர்ச்சனாவை அவருடைய எண்ணத்துல விட்டுவிட்டால் தங்களுக்கான இருப்பும் மக்களுக்கான பிரச்சனைகளும் முற்று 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 முழுதாக தீர்க்கப்பட்டுவிடும். இன்றைக்கு ஒரு சாதாரண வியாபாரம், அந்த வியாபாரத்தில் இருக்கிற கடைகள், அந்த கடைகளை நாங்கள் நிறுத்த சொல்ல முதல் அவர்களுக்கு முன்னெச்சரிக்கை கொடுத்து முன் அறிவித்தல் கொடுத்து இந்த கடைகளை நாங்கள் அப்புறப்படுத்த போகிறோம், இதற்கான தேவைகள் இன்னென்ன விஷயத்துல இந்த கடைகள் சீரமைக்கப்படாமல் இருக்குது அல்லது சுகாதார முறைப்படி இந்த கடைகள் இல்லை என்று சொன்னால் அதற்கான வளங்களை கொடுத்து அந்த சிறு சிறு வியாபாரிகளை உற்பத்தியை கூட்டுவதா இல்லாட்டி அந்த வியாபாரிகளின் வாழ்வாதாரத்துக்கே கேள்விக்குறியாக்குவதா அரசு? இவ்வளவு காலம் இருந்த இந்த விஷயத்தை திடீரென்று போய் நாங்கள் இல்லாம செய்ய போய்க்க நாங்கள் அதுக்கான அறிவித்தல்களை கொடுத்து அவைக்கான ஒரு எச்சரிக்கையை கொடுக்க வரோம். இந்த கடை பூட்ட போறோம், ஏன் பூட்ட போறோம், என்ன காரணம்? அப்ப இதுகள் எதுக்குமே இல்லாமல் அந்த மக்களை துன்பப்படுத்துவதற்கு தானே அந்த அரசாங்கம். அப்ப நிச்சயமாக நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இனி வரும் காலங்கள்ல நாங்கள் சரியான விடயங்களை சரியான பிரதேச தெரிவு செய்யவில்லையானால் அந்த பிரதேச இருக்கிறவ அரசாங்கம் சார்ந்த அரசு சொல்றதான் செய்வினமாக இருந்தால் இன்றைக்கு பாருங்க நாலு பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றம் வரினமா போயினமா என்னத்தை கலைக்கணுமா இருக்கணுமான்னு தெரியாம தான் போய் கொண்டிருக்கிறான். இந்த சமூகத்துல வாழினமான்றது கூட நாங்கள் இன்றைக்கு ஆதாரபூர்வமா நிரூபிக்க முடியாம கிடக்குது. அப்ப இந்த பிரதேச கொடுத்தீங்கன்னு சொன்னால் சாரி மன்னிச்சுக் கொள்ளுங்க, இந்த பிரதேச நாங்கள் கொடுப்பமாக இருந்தால் எப்படி நாங்கள் இனி வடக்குல நாங்கள் எதிர்பார்க்கிற நீதியையும் நேர்மையையும் உண்மைத்தன்மையையும் கண்டறிய முடியும்? அவருடைய வாழ்க்கை இந்த மக்களுக்காக போராடித்தான் ஆக வேணும். அவர் இந்த பணியில் இருக்கும் வரைக்கும், சீர் செய்யும் வரைக்கும், இந்த புல்லுரிகளை பிடுங்கும் வரைக்கும் அர்ச்சனாவுடைய பாதை நிச்சயமாக போராட்டத்துக்கான பாதையாகத்தான் இருக்கும். அவர் நிம்மதியாக ஒரு இடத்துல இருந்து ஒரு நேரம் உணவு உண்டு தன்னுடைய வாழ்வியலை கொண்டு போக முடியாது.
மக்களுடைய எண்ணங்கள் மாற்றமடைஞ்சு நாங்கள் அவருக்கான அங்கீகாரத்தை கொடுத்து போட்டு அந்த அங்கீகாரத்தினூடாக அவர்களுக்கான தேவையை பூர்த்தி செய்யவில்லை என்றால் நாங்கள் அர்ச்சுனாட்ட கேட்போம். இந்த தளத்திலே நாங்கள் கூப்பிட்டு கேட்போம். கட்டாயம் தளத்துக்கு வருவார். ரெண்டு தளங்கள்ல பயணம் செய்கிறார், ரெண்டு தளங்களுக்கும் வருவார். மக்களாகிய நாங்கள் அவரிடம் அந்த கேள்வியை கேட்போம். என்னென்ன விஷயங்கள் நீங்க செய்யறேன்னு சொல்லி நீங்க செய்யல. அவர் எல்லாத்துக்குமான விளக்கத்தை இந்த சமூகத்துக்கு கொடுத்து கொண்டு தான் பயணிச்சு கொண்டிருக்கின்றார். மற்றைய அரசியல்வாதிகள் மாதிரி ஓடி ஒளிஞ்சு சமூகத்துக்கு முன்னால வராமல், மக்களை சந்திக்காமல், மக்களுக்கான விளக்கங்களை கொடுக்காமல் அவர் இன்றை வரைக்கும் பயணிக்கல. தன்னுடைய நல்ல தீமையான எண்ணங்களையும் சரியான மனநிலைகளையும் இந்த சமூகத்துக்கு வெளிப்படையாகவே கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார். இந்த விடயம் ஏன் கதைக்கவில்லை, இன்ன காரணத்தான் நான் கதைக்கவில்லை, இந்த விடயத்தை நான் கொண்டு போக முடியவில்லை என்று எல்லா விளக்கத்தையும் கொடுத்து கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு இலங்கை வரலாற்றுல இப்படி மக்களுக்கான பிரச்சனைகளை விளக்கம் கொடுத்து விளக்கம் கொடுத்து கதைக்கக்கூடிய ஆளுமைமிக்க ஒருவர் நாங்கள் எங்கேயாவது பார்த்திருக்கிறோமா? ஒரு மனித பண்புன்றது ஒரு சமூகத்துக்கான சிந்தனை என்றது உண்மையிலேயே எங்கட உள்ளத்துல இருந்து, எங்கட வரலாறுகள்ல இருந்து, எங்கட மூத்த மக்கள்ல இருந்து கிடைக்கப்படுற ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம். அந்த சமூக நலன்ன்றது உண்மையிலேயே சமூக பொறுப்போட ஒவ்வொரு நடந்து கொள்ற விதம்ன்றது அவர்களது பரம்பரை ரீதியான வந்த எண்ணம் என்று தான் நான் நிச்சயமாக சொல்லுவேன். அது எங்கட மூதாதையர்கள் இருந்து கடத்தப்பட்டு இன்றைக்கு அந்த சமூகத்துக்காக மட்டும் செய்யப்படக்கூடிய எண்ணத்தை விதைச்சு கொண்டிருக்க ஒரு ஆள் தான் அர்ச்சுனா. நாங்கள் திரும்ப திரும்ப நாங்கள் எங்க புடப்படுறோம்னு சொன்னால் அவரது சின்ன சின்ன தவறுகளையும் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் தூக்கி பிடிச்சு கொண்டு அது இந்த சமூகத்தை எந்த விதத்திலையுமே செயற்பாடுகளாகத்தான் இருக்கிறது. அதுக்கும் இன்றைக்கு அவர் முதலிருந்த அர்ச்சுனாவாக இன்றைக்கு அவர் இல்லை. மிகுந்த பொறுப்புணர்வுடனும் பொறுப்பு தன்மையுடனும் தன்னை மாற்றிக் கொள்கின்றார். சில சில வாக்கியங்களை சொல்லியிருந்தாலும் அந்த வாக்கியங்கள் இந்த சமூகத்துக்கு தேவையற்ற வாக்கியங்கள் என்பதால் அதுக்கு மாற்றீடான வாக்கியங்களை தீர்மானித்து அதை கதைக்கிற அளவுக்கு அவர் மாறி இருக்கிறார். ஆனால் இந்த அரசுகளும் இன்றைய பாராளுமன்ற எங்கட தமிழ் எம்பிக்களும் ஏன் அவர் மீது இவ்வாறான குரோதமான எண்ணங்களை கொண்டு செல்கின்றார்கள் என்றுதான் இன்றைக்கு எங்களுக்கு கேள்விக்குறியா இருக்கிறது. சிந்திப்போம், சிந்தனை ரீதியாக சிந்திப்போம். எங்கே தவறு எங்கே சரி என்றதை ஆய்வு செய்வோம். அதனூடாக நாங்கள் இந்த மக்களுக்கான சிந்தனையை சரியானதாக கொண்டு நடத்துறதுக்கு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அர்ச்சுனாக்கான ஒரு பலத்தை கொடுப்போம். அந்த பலம் நிச்சயமாக வடக்கில பெரிய ஒரு அபிவிருத்தியையும் மாற்றத்தையும் அரசுக்கு அரசு உங்களுக்கு சார்பாக நல்ல விடயங்களை செய்ய வந்தால் அவைக்கு அங்கீகாரத்தையும் உங்களை உங்களோட மக்களுக்கு நல்ல செய்ய முடியாத நிலையில அந்த அரசுக்கு எதிரான குரலையும் கொடுக்கக்கூடிய ஒரே ஒருவர் யாருன்னு சொன்னால் அது நிச்சயமாக அர்ச்சுனா மட்டும்தான். இதை நிச்சயமாக எங்களுடைய சமூகம் புரிஞ்சு கொள்ள வேண்டும். தொடர்ந்து கதைப்போம். நன்றி.
என்ன பேசாமல் இருக்கிறீங்க? பேசுங்க தம்பி. ஜேடிஎல் அண்ணா, ஜஸ்டின் ஐயா, ஜனனி அக்கா.
இல்ல, நான் அதற்காக கதை நான் ஒருக்கா சொல்ல, உண்மையிலேயே நான் அவருடைய வீடியோ ஒன்று பார்த்தேன். நான் இன்றைக்கு நான் அதோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டேன். ஜே கே ஜே கே உண்மையில நீங்க ஒருக்கா மேலே வந்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கௌரவமான ஒரு இடத்தை தர வேண்டும் ஆசைப்படுறோம். ஏன்னு சொன்னால் நாங்க எங்களுடைய வீடியோக்களை உங்களோட தளத்துல நீங்க பிரயோகிக்க வந்து உண்மையில நிச்சயமான ஏராளமான ஆயிரக்கணக்கான மக்கள் அதை பார்த்திருக்கிறோம். ஆஹ் நீங்கள் அதை உண்மையாகவே அதை சரியான முறையில் அப்படியே பிரயோகிச்சிருக்கிறீர்கள். தயவு செய்து மேலே வந்து எங்களோட இருக்க அணுகுமுறையில எங்களோட அங்கீகாரத்தோட இந்த சமூகத்துக்கு ஒரு அந்த நல்ல எண்ணத்தை கொண்டு போகக்கூடிய உங்களோட உள்ளத்தை நாங்கள் வரவேற்கிறோம். ஆஹ் மேல வந்து ஒரு கதைங்க எங்களோட.
அவருக்கு ரிக்வஸ்ட் கொடுத்ததுன்னா அவர் வர இல்லை.
சரி, அப்படி இல்லாட்டி உண்மையில நான் பார்த்திருந்தேன். நான் நான் உண்மை அதை சொல்ல நான் மறந்தவனா. உண்மையிலேயே நாங்க ஆறாயிரம் நான் பார்க்க ஆறாயிரம் ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் அந்த வீடியோக்களை பார்த்திருக்கணும். அது ஜேடிஎல் சொல்ற மாதிரி
இந்த நிரோஜன் என்றவர் கீழே நின்று கொண்டு ஏதோ சொல்லிக்கொண்டு நிற்கிறார். அவரை அவருக்கா மேலே வர சொல்லுங்க, இல்லைண்டா அவர் கீழே நிற்கிறார்.
அவர் மேலே வர மாட்டேங்கிறாருக்கா. அவருக்கு கொடுத்தாச்சு.
கீழே நிற்கிறாக்களோட எல்லாம் அவர் சண்டை போடுறார்.
அவர் அ- அதான் இது இல்லை இல்லை, இப்போ அவர் இப்போ இதோட ரெண்டு மூணு தடவை கொடுத்தாச்சு. அவர் வர இல்லாட்டி சரி இனி மீட் பண்ணுவோம். கீழே இருந்து அவர் பார்க்கட்டும். ஆனால் பிளாக் வேணா மீட் அடிச்சு விடுவோம்.
என்ன இருக்கா மாத்தி விடுங்க. நான் உண்மையில ஒரு வகுப்பு ஒன்றில் நிற்கிறேன் மகளோட வார நடையிலேயே.
ஓமண்ணா, சரி அண்ணா.
இப்போ ரகுராமண்ணா சொன்ன மாதிரி வந்து எவ்வளோ பிரச்சனை இந்த வீதி ஓரங்களில் கடையில் வச்சிருக்கிறவைன்ற பிரச்சனை எல்லாம் போய் கொண்டிருக்குது.
சரி அண்ணா.
அதுகள் சம்பந்தமாக யாருமே அங்கே கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் பாவங்கள் அதில் கடல்ல குதிச்சு சாக போறேன்னு சொல்லிக்கொண்டு போராட்டம் பண்ணினோம். மற்றது அரசாங்கத்தோட்டையும் ஜனாதிபதிகளோட ஜனாதிபதிட்டேன் தான் இந்த விடயமாக வந்த விகார சம்பந்தமான விடயமாக கதைக்க வேணும். ஆறா இருந்தாலும் இப்போ சுகாசா இருக்கலாம், அவன் கட்சிகளா இருக்கலாம், ஆறுண்டாலும் அங்கதான் கதைக்கணும். அர்ச்சுனாவோட வந்து கதைக்கிறதுக்கு இவியல் வந்து எதுக்கு இந்த அர்ச்சுனாவோட தான் இவியலுக்கு பிரச்சனையா இருக்குது? அர்ச்சுனா அர்ச்சுனா ஜனாதிபதி இல்லையே, அர்ச்சுனாவும் வந்து ஒரு பாராளுமன்றத்துல போய் ஒரு விஷயத்த சொல்றவர் தான். அவர் வந்து மக்களுக்கு தேவையான விடயத்தை கொண்டு போய் அங்க கதைச்சு அவைக்கு தீர்வெடுத்து கொடுக்குறதே ஒழிய அர்ஜுனா வந்து இங்க வந்து உடைக்கிறதுக்கோ இதுக்கோ எந்த இதுக்கும் இல்லை. அர்ஜுனா வந்து எல்லாரையும் போல ஒரு சாதாரணமாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான். ஆனபடினால இந்த சைக்கிள் கட்சி வந்து என்ன விடயமாக இருந்தாலும் அவருக்கு ஜனாதிபதியோட அங்க இருக்கிற அரசாங்கத்தோட போய் இந்த இது சம்பந்தமாக வந்து போராட்டத்தை நடத்துறேன்னா நடத்தட்டுக்கும். இப்போ போராட்டத்துக்கு இந்த விகார உடைக்கிற போராட்டமா இருக்கலாம்.
இல்ல அக்கா, ஜனனி அக்கா, இதுல எனக்கு ஒரு கருத்து ஒன்று இருக்கு. என்னண்டா, சுபாஷ் வந்து அவற்றை தலைவரை கேட்க சொல்லுங்க. இப்ப கயேந்திரகுமார் பொன்னம்பலத்தை அர்ச்சுனாவை நோக்கி கேட்கிற கேள்விய கயேந்திரகுமார் பொன்னம்பலத்தை நோக்கி கேட்க சொல்லுங்க. இவ்வளவு காலமும் எங்கட தலைவரா இருக்கிறீங்க, இந்த அரசியல்ல இருக்கிறீங்க, இந்த விகாரைக்கு ஒரு தீர்வெடுக்க இயலாம நீங்க ஏன் அங்க தலைவரா இருக்கிறீங்க, ஏன் பாராளுமன்ற உறுப்பினரா இருக்கிறீங்களு அவரை நோக்கி கேட்டாலே நிறைய பிரச்சனைக்கு விட கிடைக்கும்.
ஆமாம், அவர் அவர் என்றாலும் ஜனாதிபதியோட அது சம்பந்தமா கதைச்சிருக்கலாம், பாராளுமன்றத்தில் அது சம்பந்தமா கதைச்சிருக்கலாம். இப்ப அவன் கட்சியில இருக்கிறாக்கள் கதைக்காம அர்ச்சுனாட்ட வந்து நின்று எதுக்கு அவனி முரண்படணும்? இப்ப கீழே அவற்ற யாரும் கட்சிகளோ இல்லாட்டி யாராவது ஃபேக் ஐடியில நின்றா கூட அவைகளுக்கு தைரியம் இருந்தா மேல வந்து நின்று அதுக்கான பதில சொல்லுங்க. சும்மா இப்படி ஒளிச்சொளிச்சு வாழாதீங்க. உ- ஒளிச்சொளிஞ்சு மக்களுக்கு முன்னா மக்களுக்கு இப்ப ஒளிச்சொளிச்சு உங்களை நீங்க நல்லவன் மாதிரி வெளியில சும்மா கதைச்சு திரியறதுல ஒன்றும் இல்லை. ஒளிச்சு நிக்காம தைரியம் இருந்தா வந்து கதைங்க. இந்த கீழே நின்று சும்மா சும்மா எல்லாம் எழுதி கொண்டிருக்காம இந்த இது இதுல இருக்கிற எல்லாருமே சாதாரண மனுஷர் தான். உங்களுக்கு ஒன்றுமே க- உங்களை செய்ய போறது கிடையாது. வந்து கதைக்கலாம். இப்ப ரவு- ரகுராமண்ணா நிறைய விடயம் கதைச்சிருக்கிறார். அவரை யாரையுமே தாக்கி கதைக்கல. அவர் உண்மையா.